கோலமா மகரிஷியின் அருள் ஒளியை நாம் பெறுவதற்கு எடுத்துக்கொண்ட நாள். நேற்று கூறியது போன்று கோலமா மகரிஷி அதாவது பரசுராம் என்ற நிலைகள்ல அரசனாக அன்று கேரள பகுதி, அதாவது கர்நாடகா, கோவா இது போன்ற இந்த பகுதிகளில் வந்து ராமாயணம் மகாபாரதம் இந்த 10 அவதார நிலைகள் என்று சொல்லியிருக்காங்களே, அதில் பரசுராம் அவதாரம் என்ற நிலையை ஆதாரமாக வைத்து அதன் வழியிலே அரச சபைகளை நியமித்து அந்த சட்டங்களை இயற்றி அதன் வழிகளிலே தம் தத்துவத்தை பரப்புவதற்கு அன்று அரசர்கள் அரச முறைகளில் வந்ததுதான் பரசுராம். அவ்வாறு படையெடுத்து வரும்போது பல நாடுகளை பிடித்துக் கொண்டாலும் எதிர் மாற்று அரசர்களுடைய நிலைகளும் இருக்கின்றது. பரசுராமுடைய தத்துவம் உழுது பயிரிட்டு அதை உணவாக உட்கொள்வது. ஆனால் அதே சமயம் பக்தியின் நிலைகளில் நாம் தெய்வீக நிலைகளில் எப்படி அதை பூஜிப்பது என்ற நிலையும், அந்த பரசுராம் தத்துவத்தினுடைய நிலைகள் மந்திரம், யந்திரம், யாகம் இதை போன்ற நிலைகள் செய்துதான் அந்த தத்துவத்துக்கு ஜீவன் கொடுத்து அவர்கள் எந்த தத்துவத்தை வளர்த்து கொண்டார்களோ அதை மக்கள் மத்தியிலே அந்த சட்ட நீதிகளை பரப்பி அந்த அரசனுக்கு கீழ் கொண்டாடுறாங்க, அந்த மதத்தின் கீழ். இவ்வாறு வந்த நிலையில்தான் அரசனாக தான் எத்தனை மந்திர யந்திரங்களை செய்தாலும் அன்று போர் முறைகளிலேயும் தான் எடுத்துக்கொண்ட மந்திர சக்தியால பல ஆத்மாவுடைய நிலைகளை தனக்குள் எடுத்து கூடு விட்டு கூடு பாயும் நிலையை, மற்ற தன் எண்ணத்தால மற்ற நிலைகள் ஊடுருவி செயல்படுத்தும் ஆற்றலுடைய நிலைகளையும் அன்று அவர்கள் செய்து வந்தார் பரசுராமன். ஆக அவ்வாறு செய்து வந்தாலும் தனக்குள் தன் மகனும் மக்களும் சரி, தன் நாட்டு மக்களும் சரி, அதை எவ்வளவு நிலைகள் பெற்று வந்தாலும் மனிதன் இறந்த பின் நாம் எதை கொண்டு செல்லுகின்றோம் என்ற அந்த உண்மை நிலைகள் வர தொடங்குகின்றது. இப்ப தனக்கென்று ஒரு இக்கட்டான நிலைகள் வந்து தான் பருவத்திலே அரச நிலைகளிலிருந்து பல போர் முறைகளை செய்தாலும் எதிரியுடைய உயிராத்மா தன் நாட்டு மக்கள் மத்தியிலே மந்திரத்தாலே செய்து கொண்ட சில நிலையை கொண்டிருந்தாலும் இறந்த ஆத்மாக்கள் இவரை சூழ்ந்து வருகின்றது. அவ்வாறு சூழ்ந்து வருவதை அதை தடுப்பதற்காக வேண்டி பல யாகசாலைகளை செய்தும் முயற்சி எடுக்கின்றார். அவ்வாறு செய்தாலும் யாகசாலைகளை செய்து கடும் மந்திரங்களை ஜபிக்கின்றார். ஆக மனிதனுடைய உடல்களிலிருந்து எடுத்துக்கொண்ட எத்தனையோ கோடி உணர்வுகள் இருந்தாலும் இப்ப நாம் நல்லது செய்யக்கூடிய எண்ணம், கெட்டது செய்யக்கூடிய எண்ணம், பழிதீர்க்கும் உணர்வு, அறிந்து செயல்படும் எண்ணம், ஞானத்தை வளர்ந்து கொள்ளக்கூடியது, இதை போன்று பல உணர்வின் ஆற்றல் மிக்க சக்திகளிலே ஒவ்வொன்றிலும் மந்திரத்தை தனக்குள் செருகப்பட்டு அது அந்த மந்திர அதாவது எதன் வழிகளிலே மக்கள் மத்தியிலே மக்களுடைய எண்ணங்களில் பதிவு செய்தோ அந்த பதிந்த பெண் அவர்களுடைய அந்த அடிப்படையில் அவர்கள் இறந்த பிற்பாடு இதே மந்திரத்தை ஜெபிப்போமானால் அவங்க பேசிய எண்ண அலைகள் அவர் எதற்கு தக்கவாறு எதது எந்தெந்த குணத்திற்கு அந்த மந்திரத்தை ஜபிக்கின்றாரோ அதை விட்டுருங்க. அப்புறம் நாளைக்கு என்ன பார்த்துட்டா போதும். அவர் பல நிலைகள் செய்தாலும் நாம் எத்தனை மந்திர சக்தியுடைய நிலைகள் ஜபிச்சாலும் ஒரு மனிதன் உடலுக்குள் அது விளைய வைத்த அந்த ஆற்றல் மிக்க சக்தியை ரெண்டு வாரம் எடுத்தோம்னா அது பவர் கூடும். நேற்று சொன்ன மாதிரி அது வந்து ஒரு ஒரு கசப்பான ஒரு சத்தை அல்லது ஒரு இனிப்பான சத்தையோ ஒரு காரமான சத்தையோ ஒன்று எடுத்துக்கொண்டால் ஒரு அணு அதையே திருப்ப திருப்ப இன்னொரு அணு வந்து இதே காரசத்தோட இந்த அணுக்களோட மோதன உடனே இதோடு சேர்ந்த காந்தமும் அதுக்கு அதோடு சேர்ந்த வெப்பமும் ரெண்டு அணுவும் சேர்த்த உடனே இது வெப்பம் அதிகமாகுது, காந்தமும் அதிகமாகுது, இந்த காரத்தின் தன்மை அதிகமாகுது. இப்படி ஒன்றே ஒன்று விழுங்கும் போது ஆற்றல் அதிகமாகின்றது. இவ்வாறு அதிகமான ஆற்றல் வரப்போகும்போது இன்னொரு அணுவின் தன்மை வேறு அலைகள் ஒரு கசப்போ துவர்ப்பான உணர்வின் அணுக்கள் அங்க போகும்போது இது ஒரு கூட்டமைப்பா போகும்போது ஒன்றோடு ஒன்று உராய்ச்சுன்னா இதுக்கு அதுக்கு எதிர்நிலை. அப்படி மோதும் போது அதற்குள் வெப்பமாகி ஒன்றை ஒன்று விழுங்கி துவர்ப்பான நிலைகள் இந்த இனிப்பான நிலைகள் வந்து சேர்ந்து கொள்றது, அல்லது காரமான நிலை, இப்படி ஒன்றுடோடு ஒன்று சேர்த்து அது இணைந்து வர்றதுதான். இவ்வாறுதான் நாம் புழுவிலிருந்து மனிதனா வர்ற வரையிலும் நமக்கு குணங்களின் உணர்வின் எண்ணங்கள் தோற்றுவதற்கு நம்ம உடல்ல அணுதிசுக்காக விளைந்து அந்த உணர்வுடைய தன்மைகள் நமக்கு தெரியாது. நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கு செயல்றது செயல்படுத்துறது எல்லாம் இந்த உணர்வோடதுதான். இப்படி நாம எத்தனையோ கோடி சரீரங்கள்ல எத்தனையோ விதமான எண்ணங்கள்ல அந்த மாதிரி சேர்த்து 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 வந்துடுது. இப்ப நான் சந்தோஷமா இருக்கிறேன், அதே சமயத்துல எனக்கு சந்தோஷமான ஒரு வேண்டிய நண்பர் வர போகும்போது அந்த சந்தோஷமான வார்த்தைகளை மகிழ்ச்சியான நிலைகள்ல பேசுறேன். அந்த சந்தோஷமா இருக்க போகும்போது வேண்டாத ஒருத்தர் வர்றாரு அந்த ரகத்துல. அப்ப அந்த உணர்வோடு அவர் ஒன்று பேசினோடனே அவரை பார்த்த உடனே இந்த உணர்வுகள் எனக்குள் அடங்கிருது, அதை இழுத்து என் கூட சேருது. இந்த சந்தோஷமான குணத்தோட இன்னொரு எனக்கு வேண்டாதவருடைய உணர்வு ரெண்டையும் சேர்த்து அது எதுக்கு நின்று இருந்தா போதும், இந்த சந்தோஷமா பேசுறது இது கிளம்பிக்கிட்டே இருக்கு. அப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு உணர்வும் சேர்த்து சுவாசிச்சு இந்த எண்ணத்தை நிலைவிடும். அப்ப சந்தோஷமா பேசினாலும் இது நாம் ஒரு முக்கியமான காரியத்தை நாம் பேசுறோம்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு என்னென்னதான் செய்யணும், அதுல நாம் ஒரு தொழில நாம் முன்னேற்றம் அடைகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லது வேற எதுக்கு ஒரு காரியத்தை நாம் பேசியிருப்போம். அப்போ ஒரு சந்தோஷமான செய்திகளை பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வேண்டாத ஒருத்தர் வந்தாருன்னா அவரை பார்த்த உடனே அவருக்கு எனக்கும் சண்டை. அப்ப அந்த உணர்வுடைய நிலைப்பட்ட உடனே இந்த உணர்வு பாங்கன்னு ஜிர்ற எடுத்துக்கிடும். அப்ப இது அவருக்கு தெரியாம மறைக்கிறதுக்காக வேண்டி இந்த உணர்வு பட்டோன்னு தன்னிச்சையாக இது மறைஞ்சு போகும். இந்த உணர்வு நல்ல உணர்வுக்குட்பட்டு இது மாற்றி நாம் எடுக்கும் போது இது சுவாசித்த உணர்வுகள் அது ஒரு புதுவிதமான உணர்வா நமக்குள் சேரும். இந்த மாதிரி குணங்களுக்குள் அணுவின் தன்மை மாற்றம் அடையுது. இப்ப எப்படி ஒரு மரத்திலிருந்து ஒரு வேப்ப மரமோ அல்லது வேற மற்ற மரங்களோ கசப்பின் தன்மையோ அல்லது தோப்பின் தன்மையோ நல்ல மனத்தின் தன்மையிட்டு அலை அலையா மாறும்போது அந்த அலைகளுக்குள் அது நடந்து செல்லும் போது ஒன்றோட ஒன்று ஒரு கூட்டமைப்பில் அதிகமான நிலை வந்து ஒன்றோட ஒன்று மோதும் சந்தர்ப்பம் ஏற்படும். அப்படி மோதும் போது ஒன்றோட ஒன்று கலந்த உடனே இது கலந்துகிறது. அதை போலத்தான் நாம சுவாசிக்கக்கூடிய இந்த உணர்வின் தன்மையிலையும் பிறருடைய எண்ணங்கள் மோதுன்னா அந்த சுவாசத்தை மாற்றி இந்த ரெண்டு உணர்வும் கலந்த சேர்ந்து நம்ம உயிரிழப்பட்ட உடனே அதுக்கு தகுந்த ஞானம் வரும். அந்த உணர்வின் சத்து நாம் சுவாசிக்கும் போது நம்ம உடலுக்குள் அது பரவி வரும். இப்ப எப்படி காரணம் இதுல நம்ம பூமியில இங்க பட்ட உடனே விரன் மற்ற பக்கம் நகர்ந்து சொல்லுவோம், அதே மாதிரி நாம சுவாசிக்கக்கூடிய இந்த உணவின் தன்மை நம்ம உடல் முழுதுக்கும் அந்த எண்ண அலைகள் ஓடிட்டே இருக்கும்.
அப்ப அந்த எண்ண அலைகள் ஓடி நமக்குள் அது வேறுபட்ட நம்மகிட்ட அந்த எந்த உணர்வின் தன்மை வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளுக்கு அது வேலை செய்யும். நம்ம உணர்ச்சிகளை தூண்டுறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கங்களை அசைக்கிறது. அதே போல நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு உமிழ்நீராக மாறும். இப்படி உமிழ்நீராக மாறும்போது நாம சாப்பிட்ட ஆகாரத்துடன் அது கலக்கும். அப்ப நாம எத்தனை வகையான எந்த ருசி எந்த குணத்தின் தன்மை கொண்டு நாம சாப்பிட்டுருக்கிறோம் அந்த ஆகாரத்துல, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உமிழ்நீர் அதோட கலந்து அது ஜீரணமோ அஜீரணமாகும். ஆனா கடுமையான சத்தா இருந்தது, நாம பேசுறது ஆத்திரம் ஊட்டக்கூடிய அல்லது வேதனைப்படக்கூடிய உணர்வு நாம் சேர்த்திருந்தோம்னா இதுவும் சேர்த்து நாம சாப்பிட்ட ஆகாரத்தை ஜீர்ணிக்கும் போது இந்த விஷமான தன்மை வயிற்றுல லேசா வெளியெடுக்க ஆரம்பிக்கும், அல்லது வயிற்று பரட்ட ஆரம்பிக்கும், அல்லது உமட்ட வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நாம பேசிக்கொண்ட குணங்களுக்கு தக்கவாறு அது வேலை செய்யும். இப்படித்தான் ஒரு மனித வாழ்க்கையில சேர்த்துக்கொண்ட அந்த நிலையை மந்திரங்களாலையும் மற்ற சக்திகளாலையும் இது ஊடுருவ செய்து அது அரச காலங்கள்ல பல சக்திகளை மனித உடல் இருக்கிறத அதை இழுத்து அதை வந்து இப்ப நாம எப்படி ரேடியோ அலைகள்ல பரப்ப ஒளிபரப்பணும்னு அதே உணர்வு கொண்டு இழுத்துக்கிறாங்களோ அதே மாதிரி அன்னைக்கு மந்திர சக்தியால இரு அலைகளை தனக்குள் கூட்டும் போது அந்த உணர்வின் ஆற்றல் நமக்குள் வந்துடும். அப்போ அவர்கள் பேசி என்ன அலைகள் நமக்குள் வந்தாலும் இறந்த பின் அந்த உயிராத்மா அந்த இருக்கக்கூடிய பகுதியில் பிரிச்சு எடுத்துடலாம். அதுக்காக வேண்டி சில மந்திரங்களை அவங்க ஏறி இப்படித்தான் அரசர்கள் கடந்த காலங்களில் மனிதனுக்கு ஊடுருவ செய்து அது மந்திர சக்தி பெற்று தான் பெரிய மந்திரம் இது அரசர்களால் தான் செய்ய முடியும். அரசர் காலங்களில் வேற தனித்து யாராவது இம்முறைகளை கையாண்டாங்கன்னா அவங்க உடல் நிற்காது, உடம்புக்கு உண்டான நிலையும் இருக்காது. ஆனா அரசனுடைய கீழ்தான் அவனுக்குள் இருக்கும். அவன் காட்டி நிலைகள் கொண்டு ஏதாவது இதை மாற்றி ஏதாவது செய்தாங்கன்னா அது அவங்க உயிர் வாழ்றது கடினம். ஏன்னா அரசனுக்கு கட்டுப்பட்டு சில நிலைகள் இருக்கிறதுனால அவர்கள் யாருக்கு எந்தெந்த நிலைகள் கொடுத்திருக்கின்றார்களோ அதன் வழிகளில் தான் செயல்படுவார்கள். இப்படி வந்த நிலையத்தான் அந்த பரசுராம என்ற நிலைகள் ஆட்சி புரிந்து வந்தாலும் அதனாலே மக்கள் மத்தியிலே வெறுப்படைந்து போர் முறைகளையும் இவர்கள் செய்த சில மாற்று அரசனுடைய போர் நிலைகளையும் ஒருத்தருக்கொருத்தர் மந்திரங்களால ஏவல் பட்டு அந்த ஏவலுடைய நிலைகள் சில உயிராத்மாக்கள் இவர் சூழ்ந்து பல நிலைகளுக்கு மாறின உடனே இதிலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது என்ற நிலை அங்கே வருகின்றது.
அப்பொழுதுதான் தன் சிந்தனையை செலுத்தி தான் என்ன செய்வது என்ற நிலையை நீ காட்டுக்குள் செல்லுகின்றார். காட்டுக்குள் சென்றாலும் இப்ப நம்ம கொல்லூர்னு சொல்லணுமே, கொல்லூர்ல இருந்து கொடசாசின்னு அந்த கொடசாசின் இறக்கத்துல அங்க காட்டுக்குள்ளுக்க போய் தனித்து ஜபம் இருக்கிறார். எப்படி அங்கே ஜபம் இருந்தாலும் அவர் செய்து கொண்ட நிலைகளுக்கு இந்த அணுக்கள் ஆளுகின்ற நிலைகள் எதிர்ப்பு அணுக்கள் ஜாஸ்தி வரும். ஆனால் அந்த அரச காலங்களில் பேருண்மையுடைய நிலைகள் தான் கற்றுக்கொண்டதனாலே அறவே மீண்டும் தன் வலிமையாலே எப்படியும் இனி நாம் இந்த மனித உடலை விட்டு சென்றால் அடுத்து நாம் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்ற அந்த உணர்ச்சிகள் தூண்டிய பின் தான் அவர் சிந்திக்க தொடர்கின்றார். அப்படி சிந்திக்க தொடரும் போதுதான் இன்று மூகாம்பிகா என்று இன்று அங்கு கொல்லூர்ல அந்த சிலையை வடித்திருக்கிறார் என்றால், நமது பூமி சுழலும் போது வரக்கூடிய வெப்பம் விஷ்ணு என்றும், நமது பூமியே சிவம், சீவலிங்கம். அதாவது நமது பூமி சுத்தும் போது இதில் இருக்கக்கூடிய காந்தமும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காந்தமும் ரெண்டும் உராயப்படும் போது ஏற்படக்கூடிய வெப்பம். அந்த வெப்பத்தால வரக்கூடிய அந்த உணவின் தன்மை நாதம் ஓ என்று நிலை வந்தாலும் இம் என்று பூமியின் ஈர்ப்புக்குள் வந்து பூமிக்குள் இருக்கக்கூடிய மற்ற சத்துவுடன் கலந்திருக்கக்கூடிய வெப்ப காந்தங்கள்ல மோதன உடனே இந்த பூமி வெப்பமாகுது. அப்ப அந்த வெப்பத்தின் தன்மை பூமியின் சுழற்சியில நடு விட்டத்திற்கு செல்லுகின்றது. அப்போ நடுவிட்டத்துக்கு சென்ற உடனே இந்த வெப்பம் அனைத்துமே பூமியின் ஈர்ப்பு நடு மையத்து ஒரு கிளாஸில் நம்ம தண்ணியை வச்சு கிரன்னு சுத்தணும்னா அது கடைசி பாகம் எங்கேயோ அதுல போய் ஒட்டி அப்படியே நிற்கும். இந்த மாதிரி விண்ணிலே தோன்றக்கூடிய இந்த வெப்பத்தின் அலைகள் பூமியின் நடு மையத்திலே அது போய் தேங்கி இந்த வெப்ப தணல்கள் அதிகமாக கூடிக்கொண்டே வரும். அப்படி கூடும்போது அதனுடைய அலைகள் சிறுக சிறுக மேல வரும்போது மற்ற அந்த பூமிக்குள் இருக்கக்கூடிய பொருள்களை அனைத்துமே அது ஜீவன் பெறக்கூடிய சக்தி உண்டாகுது. அதனால்தான் அந்த ஓம் என்ற பிரணவத்தை அங்கே சொல்லி ஜீவன் உண்டானாலும் சீவலிங்கம், இந்த பூமியே சீவலிங்கம், ஜீவன் உள்ளது, எல்லாத்தையும் அது இயக்கக்கூடிய சக்தி என்று சிவலிங்கம் என்ற நிலைக்கு வைக்கின்றனர். கொல்லூர்ல வச்சிருக்கிறது சிவலிங்கம் தான். அந்த சிவலிங்கத்துல சரிபகுதி விஷ்ணு சக்தி, சரி பகுதி சிவனுடைய சிவசக்தியுடைய நிலை என்று அங்க கொல்லூர்ல சொல்லுவாங்க. இப்ப கோலமா மகரிஷியின் பேர் வந்த வேண்டிய காரணமே இந்த கோள்களின் ஆற்றலின் பேருண்மையுடைய நிலைகளை அறிந்தார்கள் கோலமா மகரிஷி. ஆக மனித உடலுக்குள் அந்த மெய்ஞானிகள் காட்டியதே மகாபாரதத்துக்குள் கொடுத்து மகாபாரத போர் என்ற நிலைக்கு வரப்போது வியூகம் அமைத்து அதில் காவிய காப்பியங்களை வேறு விதமாக கொடுத்திருந்த அந்த உணர்வை அது உண்மை அறியாது அரச நிலைகளுக்கு வந்தாலும் அவருடைய மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காண்டி கதைகளாக எழுதி அதுல போர் முறைகளுக்கு சில எண்ணங்களை குவிக்கப்பட்டு அந்த போர் முறைகளுக்கு மந்திரத்தை தயார் பண்ணார்கள். அந்த மந்திரவாதிகள் தான் வேதங்கள் என்பது. இப்படி அவர்கள் கண்டுணர்ந்து வந்தாலும் என்றால் இதை நான் சிலது மறைக்க வேண்டியிருக்கிறதுனால நான் மறைச்சி சிலர்களை இங்கிருந்து தொட்டு கொண்டு கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க சிலர்கள் உங்களுக்கு எண்ணங்கள்ல பதிவு செய்யணும். சில உண்மையுடைய நிலைகள் இந்த மந்திரம் என்பதற்குள்ளுக்கோ சிலது வெளிப்பற்றும் கூடாது, நீங்க தெரிந்து கொள்ளவும் வேணும். அதற்காக வேண்டி சில நிலைகளை மாற்றி திருப்பி சொல்றேன். என்னமோ எங்கேயோ போய் எங்கேயோ வர்றாருன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். இதை போல அவர் ஒவ்வொரு கோள்களுடைய ஆற்றலும் நமது பூமியுடைய நிலைகளை ஆற்றலும் காட்டினார். அது அந்த வியாசகன் நாராயணனின் மறு அவதாரம் விஷ்ணு. அதாவது நாராயணன் என்பது சூரியனான பின் இரண்டாவது அவதாரம் எது அப்படின்னு சொல்லி சொன்ன விஷ்ணு. இப்ப சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்ப அலைகள் நமது பூமியிலே படும்போது இது உராயப்படும் போது ஏற்படக்கூடிய வெப்பம், அந்த வெப்பத்தின் நிறையை கொண்டுதான் இந்த பூமி இயங்குகின்றது. அதனால்தான் நாராயணனுக்கு கையிலே சங்கு சக்கரம், நெற்றியிலே நாமம். அதே மாதிரி இந்த விஷ்ணுவுக்கு அதே மாதிரி கையிலே சங்கு சக்கரம், நெத்தியிலே அதே நாமம், ரெண்டு வெள்ளை மத்தியிலே சிகப்பு. ஆக சூரியனுடைய வெப்பம் இரண்டாயிரம் வந்து பூமியிலே படுகின்றது. அதனால இது மரம் அவதாரம். இந்த பூமியிலே பல நிலைகளை அது உருவாக்குகின்றது என்கிறதுக்காக வேண்டி விஷ்ணுவுடைய அது நம்மளுக்கு தெரிவதற்கு விஷ்ணு என்று பெயரை வைத்து மனிதனுடைய உருவு போட்டு சங்கு சக்கரத்தை கொடுக்கிறாங்க.
ஆக விஷ்ணுவின் மனைவி லட்சுமி. ஏனென்றால் அந்த காந்தத்தின் ஈர்ப்பலையாலே மோதி அதை ஜீவன் பெறச் செய்யும் அந்த ஆற்றல் மிக்க அந்த நிலையை காட்டுவதற்குத்தான் லட்சுமி மற்றவருடைய நிலைகள் வளரச் செய்கின்றது. விஷ்ணுவின் மனைவி லட்சுமி. ஆனால் அதே சமயம் விஷ்ணுவுக்கு ரெண்டு மனைவி, ஒன்று பூமாதேவி, இரண்டாவது லட்சுமி. பூமாதேவிங்கிறது பூமி. இந்த பூதேவிங்கிறது இந்த பூமியின் சுழற்சியின் சக்தியாலத்தான் அங்கே வெப்பமாகுது. ஆகினால விஷ்ணுவுக்கு இது சக்தி, இந்த பூமியினால ஏற்படக்கூடிய இருவரை சுழற்சி, பூமிக்குள் ஏற்படக்கூடிய வெப்பமும் அதிலிருந்து வரக்கூடிய காந்த அலைகள் மற்ற பொருளுடன் இணைந்து மற்றவர்களை வளர்க்க செய்கிறது. அதனால்தான் விஷ்ணுவின் மனைவி பூமாதேவி லட்சுமின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நாராயணனுக்கு ஸ்ரீதேவி பூதேவி. முதல்ல ஸ்ரீதேவிங்கிறது தனக்குள் எடுத்துக்கொண்ட அந்த காந்தம் லட்சுமி, அதுதான் ஸ்ரீதேவி, அதான் லட்சுமி இங்க போட்டிருக்கோம். அதை தனக்குள் வளர்க்கும் நிலைக்கு அந்த காந்தம். பூதேவிங்கிற போது தனக்குள் சிறுக சிறுக சேர்த்து இரண்டாவது வரும் கோலானது. அதனால்தான் ஸ்ரீதேவி பூதேவி நாராயணனுக்கு ரெண்டு மனைவி என்று இவ்வாறு பிரித்து மகாபாரதத்தினுடைய தத்துவத்தை அதிலே காட்டிய நிலையில் தான் பரசுராம் என்ற ஒரு பிரிவு 10 அவதார நிலையில் மனிதன் இந்த பூமியிலே தோன்றி அவன் உழுது பயிரிட்டு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அவன் எடுத்துக்கொண்ட முயற்சியும், தான் எடுத்துக்கொண்ட முயற்சிக்காக வேண்டி மற்ற உயிரினங்களும் மற்ற நிலையிலிருந்து அவன் எண்ணங்கள், அவன் வாழ்வதற்காக வேண்டி எத்தனை எண்ணங்களோட அவன் போராடி அந்த போர் முறைகளிலே அவன் உடல்களிலே எந்த இந்த தத்துவத்தை அந்த வியாசர் எழுதியதை அது ஒரு பிரிவாக எழுதியதுதான் அந்த பரசுராம என்ற தத்துவத்தை அது எழுதப்பட போகும்போது ஏன் உழுது பயிரிட்டு பயிர் செய்யும் நிலைகள் கொண்டு அவன் இந்த பூமியிலே வாழ்வதற்கு அவன் சுவாசித்த அந்த உணவின் தன்மைகள் தனக்குள் ஒவ்வொரு நிமிஷமும் போர் முறை ஒன்றை ஒன்று விழுங்கித்தான் அவன் காலங்கள் எப்படி சென்றது என்ற நிலையை அது உணர்த்திய தத்துவத்தை தான் அந்த பரசுராம் என்ற பெயரை வைத்து அந்த அரசுக்கு முடிசூட்டி அவன் நிலைகளில் போர் செய்து வந்து அந்த உண்மையுடைய நிலைகளை தான் கண்டறிந்தாலும் அது அந்த பெரு உண்மையுடைய நிலையை மனித சரீரத்துக்குள் எல்லை கடந்து செல்லும் போது இதை உணரப்போம் போதுதான் நாராயணன் மறு அவதாரம் என்ற அந்த வியாசன் கொடுத்த அந்த தத்துவத்தை தான் பூமியானாலும் அதே சமயத்தில் நம்ம உயிரின் துடிப்புக்குள் ஏற்படுவது நம்ம உடலான நிலைகள் பூதேவி ஆனாலும் நம் உடலுக்குள் சீதேவி இயக்கக்கூடிய நிலைகள் விஷ்ணுவின் மலை இரண்டு சக்திகள் நமக்குள் இயங்கும் என்ற நிலையும், நம் உயிருக்குள் ஏற்படக்கூடிய வெப்பம் விஷ்ணு, அதில் வெப்பத்தில் ஏற்படக்கூடிய அது காந்த அலைகள் லட்சுமி இயக்கக்கூடிய சக்தி. அதே சமயத்தில் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பூதேவி, நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த எல்லாவற்றிலும் இணைந்திருக்கக்கூடிய உடலமைப்பா வந்தது என்கிற நிலையை அதை பிரித்து காட்டி அந்த மெய்ஞானிகள் ஒவ்வொரு உடலமைப்புக்கும் எவ்வாறு இருந்தது என்பதை அதை காட்டினார்கள். அவ்வாறு வளர்ந்து வந்தது தான் அந்த கோலமா மகரிஷி என்று அவருக்கு பேர் வந்தது. காரணம், கோள்களின் சக்தியின் தன்மையை, இந்த கோளுக்குள் நடந்த உண்மையின் நிலையை, அது தனக்குள் அதாவது உணர்வை தனக்குள் மெய் உணர்வை தனக்குள் சூரியனின் காந்த சக்தியால தனக்குள் தொடர்ந்து எடுப்பதற்கு இன்று கொல்லூர் என்று இன்னைக்கு முகாம்பிகை இருக்கிறது. அங்கே வந்து தபோவனத்தை அமைத்தது. அதாவது காட்டுக்குள் சென்று இந்த அரசனா வரும்போது மக்கள் மத்தியிலே தான் எடுத்துக்கொண்ட சில நிலைகளும் அரசர்கள் மாற்று அரசர்கள் இவர்கள் துரத்தி வரப்போகும்போது இந்த உணவின் சக்தி இவர் எடுத்துக்கொண்டதும் இதனால பல நிலைகளை அறிந்தனால காட்டுக்குள் சென்று இதை வெறுத்து மெய்வெளியை தான் கண்டறிய வேண்டும் என்ற எண்ணத்தை கூட்டி, ஏனென்றால் அவருக்கு இக்கட்டான நிலைகள் வரும்போதுதான் அதை சிந்திக்கின்றார். அவ்வாறு காட்டுக்குள் சென்ற பின் தான் எடுத்துக்கொண்ட சக்தியை அங்கிருந்து இப்ப கொல்லூர் என்ற நிலையில் அது ஒரு தபோவனமாக ஆக்கப்பட்டு அது ஒரு நந்தவனம் போன்றிருந்து அங்கு குடில் கொண்டு தியானம் இருந்தார். அந்த தியானம் இருந்த சக்திக்குள் தான் அந்த சூரியனின் காந்த சக்தியை எடுத்து இன்று நாம் சொல்வது போன்று ஒரு அணுவுக்குள் காந்தம் வெப்பம், காந்தம் லட்சுமி, வெப்பம் பராசக்தி, அதற்குள் இழுத்துக் கொண்ட உணர்வு சரஸ்வதியின் ஞானம். ஆக இந்த உணர்வின் தன்மையை தான் மெய் உணர்வை நாம் எதை பெற வேண்டும் என்ற இந்த ஞானத்தின் அடிப்படை தத்துவத்தை அங்கே அமைக்கப்பட்டு இந்த மூன்று சக்திகளை அங்க உருவாக்கி அங்கே சிவலிங்கம் அங்கு பூஜை செய்தது. அதுக்கப்புறம் இந்த கதை எழுதி அதுக்கப்புறம் இந்த வேஷங்கள் போட்டு வைப்போம் சிலைக்கு பின்னாடி. அவர் வெளியேவே இந்த சிவலிங்கத்தை போட்டு இதுக்குண்டான கதைகளை அவர் சொல்லி மனிதன் தனக்குள் எப்படி எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்த நிலையைத்தான் அவர் வெளிப்படுத்தியிருந்தார்.
அவ்வாறு வெளிப்படுத்தியதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடியது மூகாம்பிகைங்கிறது. இப்ப நாம சுவாசிக்கும் போது காந்தம், நமக்குள் உயிரோடு மோதும் போது வெப்பம் சூடாகுது. நாம சுவாசிக்கக்கூடிய உணர்வின் தக்கி நம்ம உயிரோட மோதின உடனே அந்த மனம், அந்த குணம், எந்த மனத்தை நாம எந்த குணத்தை வேண்டுமோ அதான் மனம். அதை நாம
இந்த உடலுக்குள் அழுகிய நிலை ஏற்கனவே ஒரு அரசனாக இருக்கும்போது எடுத்துக்கொண்ட பல உணர்வின் தன்மை அழுகிய நிலைகள் வந்தாலும் அதையெல்லாம் மாற்றுவதற்கு காலம் பத்தாது. அது பத்தாதனாலே இந்த உடலை விட்டு தான் அடுத்த உடல் புகுந்துதான் அவர் பல நிலைகளை செய்ய வேண்டும்.